அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் கருத்து. எவ்வளவு பெரிய பிரச்சனை, மனஸ்தாபம் காரணமாக நீங்கள் விரும்பும் நபர் உங்களை விட்டு பிரிந்திருந்தாலும் கூட அவர்களாகவே உங்களை தேடி தேடி வந்து அன்பாக பேச இந்த rose quartz கல்லை நீங்கள் பயன்படுத்துங்கள். ரிலேஷன்ஷிப்ல இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸை ஹீல் பண்ணக்கூடிய கல் இது. கணவன் மனைவி, உண்மையான காதலர்கள், நெருங்கிய நண்பர்கள், உங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய அத்தனை உறவுகளுக்கும் இந்த கல்லை நீங்க பயன்படுத்தலாம். பெற்றோர்கள் உங்களுடைய பசங்களுக்காகவும் இதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இதை யூஸ் பண்றதுக்கு ரெண்டு விதமான டெக்னிக் இருக்குங்க. முதல் வழி என்னன்னு பார்த்தோம்னா, இந்த கல்லை ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் உங்களுடைய வலது உள்ளங்கைக்குள்ள ரைட் ஹேண்ட் உள்ளங்கையில வச்சுட்டு அந்த குறிப்பிட்ட நபருடைய பெயரை சொல்லி வசி வசின்னு சொல்லணும். ஒரு நாளைக்கு பத்து நிமிடங்கள்னு நாற்பத்தெட்டு நாளைக்கு நம்ம சொல்லணும். ஒரு நிமிடம் வீடியோங்க, ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. இன்னொரு மெத்தடுக்கு கீழே இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க. இன்ஸ்டால பாக்குறவங்க Mind soldier சேனலை நீங்க பாருங்க. இந்த கல் வேணும்னு நினைக்கிறவங்க நம்ம டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்ம டீம்ல இருந்து டீடைல்ஸ் கொடுத்துருவாங்க.